மக்களே, welcome to R&B channels. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, வேர்ல்டு ஓல்டஸ்ட் சர்ச்சில் ஒன்றா இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல கட்டப்பட்ட மிக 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 பழமையான ஒரு சர்ச்சுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். பட் இந்த சர்ச்சை இன்னைக்கு அவ்வளோ மெயின்டெனன்ஸில் அவ்வளோ அழகாக இன்றைக்கி கேரளா கவர்மெண்ட் இன்றைக்கி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இந்த சர்ச் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. தக்கலிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டருக்கு உள்ளாடி தான் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. இந்த தேவாலயம் மலங்கர ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் அப்படின்னும் திருவிதாங்கோடு அறப்பள்ளி அப்படிங்கிற பேராலும் அழைக்கப்படுகிறது. 2000 வருஷம் பழமையான இந்த தேவாலயத்தை கேரளா கவர்மெண்ட் தான் இப்போ வரைக்கும் தன்னோட கட்டுப்பாட்டில் இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சர்ச்சு நடுக்கடை ஜங்ஷனுக்கும் பெரியநாயகி அம்மா கோயிலுக்கும் இடையில தான் வந்துட்டு லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த சர்ச்சோட வரலாறை பற்றி பார்க்கலாம். இயேசுவின் சீடரான புனித தோமா கிபி 53ஆம் ஆண்டு கேரளா வந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் கன்னியாகுமரி கேரளாவோட பகுதியாக தான் இருந்திருக்கு. கிபி 63ஆம் ஆண்டு திருவிதாங்கோடு அந்த டைமில் ஆட்சி பண்ண யோகியம் அப்படிங்கிற ராஜாவோட உதவியோட இந்த கோவிலை புனித தோமா கட்டியிருக்காங்க. இந்த தேவாலயம் முழுக்க முழுக்க கேரள பண்பாட்டை ஒட்டி தான் அமைந்திருக்குது. அதாவது கேரள வழக்கப்படி தான் இப்போ வரைக்கும் இங்கே திருப்பலி நடந்துட்டு இருக்கு. ஒன்ஸ் நீங்கள் இந்த தேவாலயத்தில் என்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு டவுட்டு கிரியேட் ஆயிரும், நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லைன்னா கேரளா வந்துட்டோமா அப்படின்னு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி கற்களால் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் இப்போவும் வழிபாட்டுக்கு வச்சுருக்காங்க. ஆலயத்துக்கு வெளிப்பக்கமாக வந்தீங்கன்னா திருப்பலிக்கு தேவையான புனித பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. நமக்கு தேவையான நம்ம அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி நடக்கும்போது கல்லால் செய்யப்பட்ட தொட்டி இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி நடந்தீங்கன்னா இடத்து பக்கத்தில் 100 வருஷம் 200 வருஷம் இல்லைங்க, 2000 வருஷம் பழமையான ஒரு கிணறு இருப்பதை பார்க்க முடிஞ்சிச்சு. உண்மையாகவே அதை பார்க்கும்போது அப்படி ஒரு பிரமிப்புக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கிணறு நாங்கள் பார்த்துருந்தோம். 2000 வருஷத்துக்கு பழமையான கிணறுங்க. உண்மையாகவே இது வேற லெவலில். இந்த தேவாலயத்தை முழுக்க முழுக்க கருங்கற்களால் கொண்டு கட்டியிருக்காங்க. மிக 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 பழமையான தேவாலயங்களில் இப்போ செயல்பாட்டில் இருந்துட்டு வரக்கூடிய இந்த தேவாலயம் உண்மையாகவே வேற லெவலுங்க.
அது மட்டும் இல்லைங்க, இந்த தேவாலயத்தை சுற்றி அத்தி மரங்கள், அப்புறம் இன்னும் பலவிதமான மரங்கள் இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு மன அமைதியான இடமா இருக்குங்க. ஒரு இயற்கையோடு பொருந்திய ஒரு தேவாலயமாக இது காட்சியளித்துட்டு இருக்கு. கண்டிப்பாக ஒரு டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் இதை விசிட் பண்ணி பார்த்துருங்க. இனி வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருமுழுக்கு கொடுத்த தொட்டிகள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கிணறு, 2000 வருஷத்துக்கு முன்னாடி கால் கழுவுறதுக்காக கட்டப்பட்ட அந்த கால் கழுவும் தொட்டிகள் இப்போ வரைக்கும் அங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் பழ ஆராதனை நடக்கக்கூடிய டைம்ஸை இந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெளியூர்லேருந்து, வெளி மாநிலத்திலேருந்து சுற்றுலாக்காக வர மக்கள் வெறும் கன்னியாகுமரியை மட்டும் பார்த்துட்டு ரசித்து போகாமல் நம்மளோட இந்த பழமையான சர்ச்சுக்கும் வந்து விசிட் பண்ணணும். ஏன்னா இது அவ்வளோ ஒரு ஃபீல் குட் பிளேஸ்ன்னே சொல்லலாம். அப்படி ஒரு வைப்ரேட். இது வந்து ஹிந்து தான் வரணும், முஸ்லீம்ஸ் தான் வரணும், அந்த மாதிரி கிறிஸ்டின்ஸ் தான் வரணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜாதி மத எந்த பாகுபாடின்றி யார் வேணால் வரலாம். எப்பவும் இது ஒரு மத சார்பற்ற கோவில்னே சொல்லலாம். யார் வேணால் வந்து எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம கன்னியாகுமரியில் இப்படி ஒரு பழமையான சர்ச் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.